ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பாருங்க, சூப்பரான நல்லா டேஸ்ட்டாக ஒரு வெஜ்ஜு புலாவ் பண்ணுவோம்னு இது பண்ணியிருக்கேன். ஏன்னா என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியலை. சரி, தேங்காய் மூடி வேறு இருந்துச்சு. எங்கள் அக்கா கோயிலுக்கு போயிட்டு கொண்டு வந்த தேங்காய் மூடி இருந்துச்சா, நாங்களும் உடச்ச தேங்காய் மூடி இருந்துச்சு. சரி, ஏதாவது நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு தேங்காய் சாப்பாடு செஞ்சு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். தேங்காய் சாப்பாடு என்ன, காய்கறி வேற இருக்கா, அதனால் பார்த்து இன்னைக்கு வெஜ்ஜு புலாவ் பண்ணுவோம்னு எடுத்து வச்சுருக்கோம். வாங்க உள்ளே போய் வீடியோக்குள்ளே போய் அங்கே அந்த புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இப்போ நம்ம புலாவ் செய்ய போகிறோம். வெஜிடேபிள் புலாவ் காய்கறி வச்சு நம்ம பண்ண போகிறோம். பாருங்க, அதுக்கு என்னென்னா நாலு பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு, பூண்டு, இஞ்சி, கேரட்டு, பீன்ஸு, ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இங்கிட்டு பாருங்க, பச்சை பட்டாணி நைட்டு ஊற வச்சு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு ஏலக்காய், முந்திரி பருப்பு, பட்டை, அன்னாசிப்பூ, கிராம்பு, பிரிஞ்சி இலை, நெய். இங்கிட்டு பாருங்க, தேங்காய் பால். ஒரு தேங்காய் வந்து அப்படியே உடச்சி கட்டிய பால் எடுத்து தேங்காய் பால் வச்சுருக்கேன். இப்போ இதையெல்லாம் நம்ம உரிச்சு வெ க்ளீன் பண்ணிக்கிடுவோம். பாருங்க, இப்போ எல்லாம் நம்ம நறுக்கி எடுத்தாச்சு. ஐயோ, விரல் பட்டுருச்சா? கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய், இங்கிட்டு பட்டாணி. அரிசி வந்து இந்த பாரு காட்டுறேன் பாருங்க, இந்த இருக்குல்ல, இந்த செம்புல வந்து இந்த இந்த விளிம்பு வருதி போட்டிருக்கேன். நான் விளிம்பு வருதி போட்டிருந்தாலும் நம்ம ரெண்டு இது ஊற வச்சிருக்கேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நான் ஊற வச்சுட்டேன் அரிசி. இங்கிட்டு பார்த்து இங்கிட்டு பாருங்க, இஞ்சி பூண்டு கொஞ்சம் போல் ஆட்டுறதுனால ஆ இது இது பண்ண மாட்டேங்குது. அதனால லைட்டாக தண்ணி ஊற்றி இஞ்சி பூண்டு ஆட்டினேன். பாருங்க, குக்கரு அடுப்பில் வச்சுட்டேன். சின்ன குக்கர் வச்சாலும் சரியாக வரும். ஆனால் இருந்தாலும் நம்ம காய்கறி நிறையா போடுறோம் இல்லையா, அதனால பெரிய குக்கர் நான் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றுவோம். ஏன்னா நிறைய நெய் ஊற்றினாலும் நல்லா தெரியாது. ஆனால் அதனால் நான் லைட்டாக கடலை எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நெய் ஊற்றுவோம். பாருங்கள், இப்போ லைட்டாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், பட்டை, இந்த பிரிஞ்சி இலை, ரெண்டு பெரிய இலைய நாலு மூணாக பிச்சிருக்கேன். இப்போ அதுலேயே ஒரு அன்னாசி பூவு, பாருங்க, ஒரு அன்னாசி பூ, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு. இந்த ஏலக்காய் ரெண்டு எங்க? இது நல்லா இது பண்ண இப்போ பாருங்க, நல்லா செவந்துருச்சு. தெரியுதா? நல்லா செவந்துருச்சு. இப்போ இதில் வந்து நெய்யை ஊற்றிக்கிடுவோம். அதை பார்க்கணும். பாருங்க, நெய் ஊற்றுறோம். ஆ ஊற்று பாப்பா. இந்த இதுலேயுமே நல்லா வலிச்சு விடு நெய்யை. நல்லா சூடேறட்டும் நெய். ஆ கரண்டி சூடேறிடுச்சு. சூடேறினோடனே நம்ம இந்த முந்திரி பருப்பு இப்போ நல்லா அதுவுமே சூடேறிடுச்சு நெய். இந்த முந்திரி பருப்பை அதுலேயே நம்ம போட்டுக்கிடுவோம். நல்லா வாசம் வருது நெய். முந்திரி பருப்பு லேசாக சூதும் நட்டு செவக்கட்டும். நல்லா கிண்டி விட்டுருவோம். இப்போ பாருங்க, முந்திரி பருப்புமே செவந்துருச்சு தெரியும். நல்லா பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு வந்த உடனேவே வெங்காயத்தை போட்டுக்கிடுவோம். எப்படி செவந்திருக்குன்னு பாருங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை நறுக்கி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கிறோம். இதுக்கு வந்து கருவேப்பிலை போடக்கூடாது, கருவேப்பிலை தழை போடக்கூடாது. ஏன்னா பட்டை கிராம்பு போட்டோம்னா கருவேப்பிலை தழை போடக்கூடாது. வெங்காயத்தை நல்லா நம்ம இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுவோம். கொஞ்சம் கல் பொன்னிறமா மாறுற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி. இப்ப வெங்காயம் கொஞ்சம் இந்த அளவுக்கு வணங்கினா போதும், ரொம்பவும் கருகக்கூடாது. இப்ப இதுலயே நம்ம ஆட்டி வச்சிருக்கோம் இல்லையா இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதை சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து சிம்மில் வச்சுதான் வணக்கணும். ஃபுல் ஃப்ளேம்ல வச்சிடாதீங்க, சிம்மில் வச்சே வணக்குங்க. அப்பதான் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கலர் மாறும். நான் வந்து நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன் கீரி. ஏன்னா இதுக்கு வந்து காரம் வந்து இந்த பச்சை மிளகாய் மட்டும்தான், வேற நம்ம இதுக்கு வந்து எந்த ஒரு பொடியுமே நம்ம சேர்க்க மாட்டோம் இல்லையா புலாவுக்கு. அதனால காரம் வந்து மட்டும்தான். இப்ப நல்லா வணங்கிருச்சு. நான் எந்த அரிசி எடுத்திருக்கேன்னா பாஸ்மதி எடுத்துக்கிறலாம், இல்லைன்னா நம்மளுக்கு என்ன அரிசி தேவையோ அந்த அரிசி எடுத்துருக்கலாம் எடுக்கலாம். ஆனா நான் எடுத்தது வந்து பாருங்க சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். எனக்கு திடீர்னு அந்த ஞாபகம் வந்துச்சு, என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியலையா, அதோட பாருங்க இப்ப வீட்டுல உள்ள சாப்பாட்டு அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இப்ப பாருங்க, நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா இது பண்ணிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க இந்த காய்கறி, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, இதுகளெல்லாம் இதுக்குள்ள அப்படியே ஒட்டுக்க சேர்த்துக்குவோம்.
பாருங்க எப்படி கலர்ஃபுல்லா இருக்கும். இதுலயே பட்டாணி இந்த ஒரு கிளறு கிளறி விட்டு லேசா முடிக்கிறோம். இதுல இப்ப பட்டாணியை சேர்த்துருவோம். பாருங்க, பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு எல்லாம் நம்ம சேர்க்க சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷமாவது இந்த எண்ணெயில இருக்கும். நல்லா ஃபுல்லா கிளறி விட்டு அது ஒரு தட்டை போட்டு மூடிடணும். ஐயோ, தட்டு உள்ள போயிரும் போல இருக்கே, லேசா இருக்கட்டும். இப்போ ஒரு தட்டை போட்டு உள்ள மூடியாச்சு. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அப்பதான் அந்த காய்கறி அந்த இதுல நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம்ல, அதுல இருந்து வேகிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேகல வேகட்டும். இல்லை உங்க வீட்டுல நீங்க இந்த மாதிரி புலாவ் செஞ்சிருப்பிய, செய்யாமலாம் யாருமே இருக்க மாட்டீங்க, செஞ்சிருப்பிய. அது இதுல இன்னும் ஏதாவது சேர்க்கணுமான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது இதுல குறை இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. நான் இந்த மாதிரி தான் செய்வேன். அதனால இது வந்து காய்கறி போடாமையும் செய்யலாம், வெறும் பட்டாணி மட்டும் போட்டும் செய்யலாம், காய்கறி போடாமையும் செய்யலாம். தேங்காய் பால் மட்டும் ஊற்றணும். நான் தேங்காய் பால் எவ்வளோக்கு எவ்வளோக்கு ஊத்துறோமோ அவ்வளோக்கு அளவுக்கு நல்ல டேஸ்டா இருக்கும். நம்ம நான் இப்ப பாருங்க, ஒரு தேங்காய் பெரிய காய், நெத்து காய், அந்த தேங்காய் உடைச்சு ஒரு லே லைட்டா ஒரு புளி புளிஞ்சிட்டு மறு புளி லே கொஞ்சமா நான் புளிஞ்சு வச்சிருக்கேன். ஆஹ் பத்தலைன்னா கொஞ்சம் லைட்டா தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஆனா தேங்காய் பால் தான் புலாவுக்கு வந்து டேஸ்டே, தேங்காய் பால் தான். தேங்காய் பால் தான் முடிஞ்ச அளவுக்கு தேங்காய் பால்ல செய்யுங்க. தேங்காய் இல்லாதவங்க என்ன செய்ய முடியும்? இருக்கிறத வச்சு செய்யலாம், இல்லாதன்னு இல்லை. தேங்காய் பால்ல செஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். இதுக்கு வந்து தயிரும் ஊத்துறாங்க. அந்த புளிப்பு வந்து எனக்கு பிடிக்கல. தயிர் வந்து தயிரினுடைய புளிப்பு வந்து புலாவுக்கு நல்லா இருக்காதா, நல்லா இருக்குமான்னு தெரியல. ஆனா நான் ஊத்துனது இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் பிடிக்கும்ல. அதை வந்து நம்ம சொல்லவும் கூடாது. ஐயோ மூடி மாட்டிக்கிட்டே, ஐயோ ஐயோ உள்ள போயிடுச்சே மூடி. இந்த இப்ப பாருங்க, இப்ப நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் காய்கறி ஓரளவுக்கு தெரியும், கொஞ்சம் நல்லா கலர் மாறி இருக்கிறது நல்லா தெரியும். இப்ப இதுல நம்ம பால் இது பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பாலை ஊற்றுவோம். இப்ப அதுல வந்து நான் வந்து அந்த செம்புல வந்து அந்த விளிம்பு ஒருதுக்கி நான் இது பண்ணியிருக்கேன்னா, இப்ப அதுல ரெண்டு செம்பு நான் தண்ணி பால் ஊத்த போறேன். பாருங்க, இப்ப அரிசி ஊற வச்சு தண்ணியை வடிச்சு வச்சிருக்கேன். மல்லித்தலை எடுத்து கழுவி வச்சிருக்கேன் பாருங்க. இப்ப ஊத்துறேன் பாருங்க.
ம் அதே விளிம்புக்கு ஊற்றிட்டேன்னா இதில் ஒரு இங்கே ஊற்றிக்கிடுவோம். ம் ஒரு இது ஊற்றியாச்சு. பாருங்க இப்போ எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கா? சூப்பரா. இது வந்து வெறும் சாப்பாடாகவே சாப்பிடலாம். இதுக்கு வந்து சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம இவ்வளவு காய்கறி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கெல்லாம் எதுக்குமே தேவையில்லை. இப்போ இன்னும் ஒரு செம்பு ஊற்றணும். பாருங்க, இப்போ நல்லா ரெண்டு செம்பு பால் ஊற்றியாச்சு பாருங்க. ஆனால் ரொம்ப தண்ணியாகலாம் இருக்கக்கூடாது. ரொம்ப தேங்காய் பால் தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் எடுத்து ஊற்றுற ஊற்றிருங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ இதில் இது வந்து கொதிக்கட்டும், கொஞ்சம் லைட்டாக கொதிக்கவும் நம்ம அரிசியை போட்டுக்குவோம். இப்போ லைட்டாக உப்பை போட்டுக்குவோம். நான் குக்கர் சாப்பாடுனால உப்பு வந்து கம்மியாகவே போடுங்க. அப்போ தான் வந்து தேங்காய் பாலுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப போட்டுற வேணாம், லைட்டாகவே போடுங்க. நம் நம்மளுக்கு என்ன அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கிறலாம். இப்போ பாருங்க, மல்லித்தழை நான் அதுக்கு இது கழுவி வச்சுருந்தேன் இல்லையா, இப்போ அந்த மல்லித்தழையை அப்படின்னு மேலே தூவிக்கிறேன். சிம்பிளாக என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிக்க தேவையில்லை. இருக்கு கேரட் பீன்ஸு இருந்துச்சுன்னா நறுக்கி போட்டு இந்த மாதிரி ஒன்று வச்சிடலாம். ஒரு நாளைக்கு நம்ம சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம். பச்சை தண்ணியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம், தேங்காய் இல்லாமல். அதுவும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நமக்கு வைக்கும்போது அதுவுமே நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு. அதையும் நம்ம ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ இது வந்து இப்போ தான் சூடு ஏறுது, கொதி வரட்டும். பாருங்கள் எப்படி சூடு ஏறுதுன்னு. அதான் இப்போ தான் லேசாக கொதிக்குது பாருங்கள். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு கிளறு கிளறி விட்டு, நம்ம உப்பு போட்டோம் இல்லையா, நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு எப்படி பாருங்க. சட்டியில் விரல் பட்டுமோன்னு பயமாக இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க அந்த தேங்காய் பாலுக்கும் கேரட்டு பீன்ஸ் இதெல்லாம். நான் தேங்காய் சாப்பாடு செய்வோம் அப்படின்னு தான் எடுத்தேன். சரி, அப்புறம் தேங்காய் சாப்பாடு செஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணுறது, அதுக்குன்னு ஒரு வெஞ்சனம் தேடணுமே அப்படின்னு சரி ஒரேடியாக இந்த மாதிரியே நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு காய்கறி இருந்துச்சா அதை சேர்த்து போட்டு இப்படி செஞ்சாச்சு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அரிசி இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, கழுவி வச்சுருக்கோம் இல்லையா அரிசி. இப்போ அரிசியை நம்ம கொட்டிக்கிறோம்.
அரிசி போட்டாச்சு, உப்பும் போட்டாச்சு. இனி இதை நல்லா மூடி ஒரு மூணு விசில் வந்தால் போதும். ஏன்னா நான் ஒரு அரை மணி நேரம் இல்லை, ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருப்பேன் அரிசி. அரிசி போட்டுட்டு தான் நான் வேலைக்கு போனேன். பாருங்க எப்படி இருக்கு, பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கும் நல்லா. இப்போ இது கொதி வந்த உடனேவே நம்ம மூடி வச்சிடலாம். எப்பயுமே எதை போட்டாலும் சரி, பிரியாணிக்காக இருக்கட்டும், நம்ம என்ன சாப்பாடு குக்கரில் செஞ்சாலும், நம்ம சும்மா சர்வ சாதாரண சாப்பாடு செஞ்சாலுமே நம்ம அரிசி போட்டு உப்பை போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அதை மூடுங்களேன், அது நல்லா இருக்கும் சாப்பாடு. இல்லைன்னா நல்லாவே இருக்காது. நான் செஞ்சு பார்த்துருக்கேன், ஆனால் நல்லா இருக்காது. அந்த மாதிரி ஒரு நேரம் எனக்கு அது பிடிக்கல. அது வந்து வேலை ஈஸியாக இருக்குது அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம்னா அரிசியை போட்டு உப்பை போட்டு மூடிடுறோம். ஆனால் அது வந்து இது கிடையாது. நல்லா வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பை போட்டு மூடினோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அது நல்லாவும் இருக்கும் சாப்பாடு. இப்போ பாருங்க கொதிக்குது. இப்போ குக்கருக்கு வெயிட்டு போட்டு இது போட்டு நம்ம மூடிடுவோம். மூடி ஒரு மூணு விசில் வந்தால் போதும், அவ்வளோதான், புலாவ் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்க நல்லா இப்போ வெயிட்டு போட்டு குக்கரை மூடி வச்சாச்சு. ஏன்னா கொதிச்ச உடனே நம்ம போட்டோம்னா சீக்கிரம் விசில் வந்துடும். அதனால இப்போ விசில் வர்ற ஸ்டேஜில் இருக்குது. இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். பாருங்க, எங்கள் வீட்டில் எத்தனை பானை அடுக்கியிருக்கோம், வரிசையாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்கா பானை. கீழே இருக்கிறது சோறாக்குற பானை, ரெண்டாவது இருக்கிறது குழம்பு வைக்கிற சட்டி, மேலே இருக்கிறது அதுக்கப்புறம் சோறாக்குற பானை, அப்புறம் இருக்கிறது ரெண்டு காப்பி போடுறது காப்பி பானை ரெண்டு. காலையில் போடுறது கீழே இருக்குது, சாயந்தரம் போடுறது மேலே இருக்குது. இப்படி நாங்கள் வரிசையாக பானையை தான் வச்சுருப்போம். இதை விட ஊர்ல எல்லாம் பார்த்தா பார்க்கணும், எங்கே போனாலும் பாத்திரம் வாங்குறதுல மெயினாக இருப்பேன். அடிக்கடிக்கு வச்சிருக்கோம் பாருங்க. உங்கள் வீட்டுகளெல்லாம் இப்படி பானை இருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆகும் விசில் அடங்குறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம திறந்து இந்த புலாவ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாங்கள் இன்னைக்கு என் பேத்திக்கு ஊசி போட்டுட்டு வந்தோம். அது ஒரே அழுகுறா.
பாருங்க, இது ஊசி போட்டிருக்கு, இந்த தொடையில ஊசி போட்டிருக்கு, அந்த தொடையில ஊசி போட்டிருக்கு. அது மூஞ்சியை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆத்தாடி நான் பொத்தாரு. என்னப்பா வலிக்குதோ? யாரு இந்த அம்மா பாரு. ஐ சக்கரமணி, எங்க சக்கரமணியே கொன்றுவான். ஆமா, எல்லாரும் நான் ஒழுங்கா இருந்துக்கோங்க, கொன்றுவான். என்ன பாப்பா? ஆமா, ஆறுமா? ம் யாரு அழுகுறா
பாருங்க. இப்ப விசில் தூக்கி பார்ப்போம்.
விசில் அடங்கிருச்சு. அது என்னன்னு பாருங்க, மேலே இது ஃபுல்லாக பொடி சித்தெரும்பு. இது எதில் உள்ளதுன்னா பாதாமில் உள்ளது. ஒரு அஞ்சாறு பாதாம் கிடஞ்சு பாக்கெட்டில், அதில் ஓட்டையை போட்டு அதுக்குள்ளே போயிருச்சுங்க. எவ்வளோ எறும்பு. அதை தூக்கி மேலே போட்டேன். கை கால்லாம் ஆய ஆரம்பிச்சிருச்சு. மேலே போட்டோம். இப்போ வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வாங்க ஓப்பன் பண்ணுவோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்மையா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. நல்லா பொழு பொழுன்னு வந்திருக்கு. இப்போ கரண்டி வச்சு பார்க்க முடியுதான்னு பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கா காய்கறி எல்லாம்? எஸ், பொழு பொழுன்னு இருக்காங்க. இப்படி இது பண்ணோடனேவே முதல்ல ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க ஃபுல்லாக. அப்படியே வச்சோம்னாலும் அது இறுகி போயிடும். அதனால வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. பாருங்க, இப்போ தட்டில் சாப்பாடு போட போகிறோம். எப்படி பெரிய கரண்டினா நல்லாயிருக்கும். இந்த கரண்டியில் கரெக்டாக, இந்த கரண்டினா நம்மளுக்கு அளவு தெரியும். முந்திரி பருப்புலாம் பாருங்க, ஒரு மூணு கரண்டி நாலு கரண்டி இந்த மாதிரி போட்டோம்னா, பெரிய கரண்டினா வந்து நிறையா போட்டுறது மாதிரி இருக்குது. அதனால இதில் வந்து இவ்வளவு போட்டாவே போதும் சாப்பாடு. இந்த பச்சை பட்டாணி, கேரட் பீன்ஸு எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான புலாவ் ரெடி. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். எப்படி இருக்கு பாருங்க நம்ம செஞ்ச புலாவ். நீங்களும் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்க. நல்லா உப்பு, லைட்டாக காரம் இதெல்லாம் நல்லா இருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் புலாவ் செஞ்சு பாருங்க. வாங்க நாங்கள் சாப்பிட போகிறோம் மத்தியானம். இப்போ மணி எத்தனைனா மத்தியானம் ரெண்டு மணி ஆயிடுச்சு. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.